நம்ம வந்து இப்போ மூடி போட்ட கூடை தான் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். நான் வந்து சிவன் கண் முடிச்சில் தான் போட்டிருக்கேன். ஏன் சிவன் கண் முடிச்சு நான் போடுறேன்னா அதுதான் வந்து நமக்கு நெருக்கமாக இருக்கும், உள்ள கேப் அதிகமாக தெரியாது. அதுக்காக தான் நான் அதை போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க பார்த்து கற்றுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நான் டிசைனாக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த இடத்துல நான் ஹேண்ட்பேக்கில் லாக் போட்டிருப்பேன், அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைனும் வந்து நான் வந்து என்னோடய சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து முறுக்கு கைப்பிடி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் கொஞ்சம் இதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் அதை போட்டிருக்கேன். ஓகேங்களா? நல்லா ஸ்பேசஸும் இருக்கும். நம்ம லஞ்ச் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஊருக்குலாம் போகும்போது குழந்தைங்க ட்ரெஸ்ஸு இந்த மாதிரிலாம் இதில் வச்சு அழகாக இந்த மாதிரி பேக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் மேக்னெட் தான் லாக்காக வைக்க போகிறேன். அதனால தான் இதை நான் டிசைனாக வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ்.